நல்லா இருக்காமா?
சாப்பிட்டு முடிச்சுட்டு தானே நான் சொல்ல முடியும். கடையில் வாங்குவீங்களா, வீட்டில் செஞ்சீங்களா?
வீட்டில் தான் சாமி செஞ்சேன்.
சூப்பராக இருக்குமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, கோதுமை மாவையும் உருளைக்கிழங்கையும் வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். சூப்பராக ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்நாக்ஸ் செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. உருளைக்கிழங்கு ஒரு ரெண்டு, இது மாதிரி மீடியம் சைஸில் எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூனு, வெங்காயம் ஒன்று, இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தனி மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூனு, கோதுமை மாவு ஒரு கப்பு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் கோதுமை மாவு சேர்த்துடலாங்க. கோதுமை மாவு மட்டும் சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சிடலாம். கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூனு டேபிள் சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. இந்த ஸ்நாக்ஸ் ஈவினிங் டைம்லலாம் காலையிலலாம் குழந்தைங்களுக்கு நம்மளுமே கூட உருளைக்கிழங்கு கோதுமை மாவும் இருந்தால் போதுங்க. பத்து நிமிஷம் கூட ஆகாது, செஞ்சிடலாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். நல்லா அழுத்தி பிணையணுங்க, அப்போ தான் சாஃப்ட் வரும் மாவு பிசைஞ்சு வச்சா. இப்போ மூடி போட்டு வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும், மாவு ஊறட்டும். பாருங்க, உருளைக்கிழங்க இது மாதிரி ரெண்டாக கட் பண்ணி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. குக்கர்லேயே நான் வேக வச்சேன். ஒரு ரெண்டு விசில் விட்டேன், நல்லா வெந்துருச்சு. இப்போ தோலை உரிச்சு எடுத்துடலாம். நல்லா ஆறிடுச்சு. பாத்திரத்தில் வேணாலும் வேக வச்சுக்கலாம், கொஞ்சம் லேட்டாகும். குக்கரில் வேக வச்சா டக்குன்னு வெந்துடும். நல்லா வெந்துடவும் தோல் உரிக்கவும் ஈஸியாக இருக்குது. உருளைக்கிழங்க வேக வைக்கும் போது கொஞ்சமாக ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூளும் தேவையான அளவு உப்பும் சேர்த்து வேக வச்சுக்கோங்க. அப்போதான் அந்த உருளைக்கிழங்குல வந்து உப்பு ஏறும். வேக வச்ச உருளைக்கிழங்க இந்த மாதிரி கையில் நசுக்கி விட்டுக்கோங்க. நல்லா தூள் தூளாகணும். பாருங்க, நல்லா மசுக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துடலாம். வெங்காயத்தை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் மசாலா நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல, கரம் மசாலா, மிளகாய் தூள், அதையும் சேர்த்துடலாம். இது லைட்டாக காரத்துக்காக தாங்க.
கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ஆல்ரெடி தட்டி வச்சிருந்தது, இதையும் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பிசைஞ்சுக்கலாம். உப்பு எதுவும் தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்ததுனால இது கரெக்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு பத்தலைன்னு கொஞ்சமாக வேணால் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்க, மாவு பிசைஞ்சு வச்சு பத்து நிமிஷம் ஆகுது. இங்க பாருங்க எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. நம்ம கிச்சன்லேயே கூட இதெல்லாம் தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இதை சுத்தமாக நல்லா க்ளீன் பண்ணிட்டு இதை செஞ்சிடலாம். வரமாவு கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டு எல்லா மாவுமே ஒட்டுக்க வச்சு தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி மேலையும் கீழையும் பெரட்டி போட்டுக்கோங்க. வரமாவு நல்லா பிடிக்கிற மாதிரி, இல்லாட்டி வந்து மாவு வந்து கீழே பிடிக்கும். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிக்கோங்க. கிச்சன்லேனா இது பெருசாக தேய்க்கிறதுக்கு நமக்கு சௌரியமாக இருக்கும். சப்பாத்தி கட்டைனா சின்னதாக தான் நம்ம தேய்க்க முடியும், அது ரொம்ப நேரம் இழுக்கும். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாமா. சதுரமாக வேணாலும் தேய்ச்சி எடுத்துக்கலாம், இல்லைன்னா ரவுண்ட் ஷேஃபில் வேணாலும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா வரமாவு கொஞ்சம் கொஞ்சமாக தே போட்டு போட்டு தேய்ங்க, அப்போ தான் வந்து கீழே பிடிக்காம இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து மசாலா ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருவோம். இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி தடவி விடுங்க. தண்ணிலாம் எதுவும் இந்த மசாலாவுக்கு சேர்க்க வேண்டாங்க, அப்படியே வந்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சத்துக்கு மட்டும் மசாலா அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் பிஞ்சு போகாமல் எடுத்து இப்படி மடக்கி போட்டுக்கோங்க. கொஞ்சம் பிஞ்சு போய் தான் வரும், கொஞ்சம் நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணணும். இந்த மாதிரி மடிச்சாச்சு. அடுத்து ஒரு ரோல் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்குங்கிட்டு மசாலா அப்ளை பண்ணிடலாம். ரோல் பண்ணிடலாங்க. மசாலா அப்ளை பண்ணியாச்சு. சென்டரில் எடுத்து போட்டுடலாம். இது வந்து இந்த மாதிரி மடக்கி கட் பண்ணிடலாம். இந்த சேஃபில் மடக்கி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கத்தியை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்னும் குட்டி குட்டியாக வேணாலும் போட்டுக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ கோதுமை மாவு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க ஒரு பிளேட்டில். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் தண்ணி மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி மாதிரி ம கலக்கியாச்சு. இதில் வந்து இந்த சைடு கேப் இருக்குல்ல, அந்த இதில் வந்து கொஞ்சமாக இது மாதிரி தொட்டுக்கோங்க. ஏன்னா அந்த மசாலா வந்து தவாவில் போடும்போது பிரிஞ்சு வந்துடும், அதுக்காக தான் இது பண்ணுறோம். இது மாதிரி பண்ணிட்டு பண்ணால் மசாலா உள்ளே இருக்கிறதெல்லாம் பிரிஞ்சு வராது. பாருங்க, இந்த மாதிரி பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணியாச்சு. இப்போ தவாவில் போட்டு எடுத்துடலாம். ஒரு தவா வச்சாச்சுங்க, அது நல்லா சூடாகட்டும். வந்து எண்ணெயும் ரொம்ப தேவையில்லைங்க, கொஞ்சமாக எண்ணெய் இருந்தாலே போதும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தாச்சு. வந்து நம்ம மசாலா அப்ளை பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை எடுத்து போட்டுடலாம். கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு திருப்பி விட்டுக்கலாம். இது ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூடங்க. எண்ணெயும் தேவையில்ல, உருளைக்கிழங்கு கோதுமை மாவுலாம் வந்து ஒரு ஹெல்த்தியானது. நாலு சைடும் தனித்தனியாக ஒவ்வொரு சைடாக தான் போட முடியும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக ஒவ்வொரு சைடாக திருப்பி வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பப்ஸ் மாதிரியே பாருங்க இருக்குது. இப்போ எடுத்துடலாம். இந்த அளவுக்கு செவந்தாலே போதும். பாருங்க, ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைகள் வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா எப்போ பார்த்தாலும் இவங்க குழந்தைகள் சாப்பிடுவாங்க குழந்தைகள் சாப்பிடுவாங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. குழந்தைகளையே கேட்டுருவோம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வாங்க குட்டீஸே கேட்டுருவோம். யாழினி எப்படி இருக்கு? நல்லா இருக்காமா?
சாப்பிட்டு முடிச்சிட்டு தானே நான் சொல்ல முடியும். தண்ணி குடுமா?
இந்தாங்க,
கடையில வாங்குவீங்களா வீட்டில் செஞ்சீங்களா?
வீட்டில் தான் சாமி செஞ்சேன்.
சூப்பரா இருக்குமா?
ஓகேடா தங்கம். எங்கள் வீட்டு குட்டீஸ்டே கேட்டோம், சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. உங்கள் வீட்லேயும் செஞ்சு கொடுங்க, குட்டீஸ் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்க அம்மா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அவ்வளோதாங்க, கோதுமை மாவையும் உருளைக்கிழங்கையும் வச்சு ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க, இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Okay, bye friends.